கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்க சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம் கொள்கை கூட்டம் பொதுவா இளைஞர்கள் அதிகமா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்துருச்சு காட்டாட்டு வெள்ள மாதிரி போயிட்டே இருப்பாங்க யாருக்கு கண்ட்ரோலும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு இருக்கு அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க ஆனா நம்முடைய கழக இளைஞர் கிடையாது மிகுந்த கட்டுப்பாடு நிற்கவர்கள் என்பதற்கு இந்த கூட்டம் கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் கோடி இளைஞர்கள் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் கொள்கை கூட்டம் கழகத்திற்கு மட்டுமல்ல இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம் உறுதியாக சொல்ல முடியும் மற்ற இயக்கத்துல தொண்டர்கள் இருப்பாங்க நிர்வாகிகள் இருப்பாங்க தலைவர்கள் இருப்பாங்க பொறுப்பாளர் இருப்பாங்க ஆனா திமுக மட்டும்தான் உண்மையான அன்போட உடன்பரப்பேன்னு கூப்பிடுற கூட்டம் நம்முடைய திமுக மட்டும்தான் இருக்கு